அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உன் சத்துவத்தை பெருக பண்ணுகிற தேவன், உனக்கு பலன் கொடுக்கிற தேவன். ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, உன் சத்துவத்தை பெருக பண்ணி உனக்கு பலன் கொடுக்கிற தேவன் இன்று உன்னை பார்த்து சொல்லுவது, ரீமன கோலுதுரி ஹந்துரி மனகதல போக்கபதி நீ மனகதலபோ ரியாதர மாதுரி ஹந்து ரீம நகதல போஷப லகுதுரி ஹந்துரி மனகதலபோ ரீமாக்கபோ ரகுலுதுரி ஹந்தன ஹாதினி மனதன போஷப லகதலபோ ரியாக்கபோ ரகுதுரி ஹந்துரி மனகதலபா ரீமாக்கபோ ரகுலுதுரி ஹந்துரி மனகதலபோ ரீகமா நகதல போஷப லகுந்தனகதனபோ திமாக்கபோ ரகலதல போதுரி ஹந்துரி மனகதல போதுரி ஹந்தரகதர மக்கப தீனி மனகதலபோ ரீமாக்கபோ ரகதலபாதுரி ஹந்துரி மனகதலபோ ரீமானதர போஷப லகதுரி ஹந்துரி மனகதலபோ ரீமாக்கபோ ரகுலுதுரி ஹந்தன ஆது நமோஷப லகதரி ஹந்து நீ மனகதலபோ திமா நகதலபோ ஷபா லகுந்துரியான துன்னி மாக்கப லகதலபோ தீ வினி தி நீ மாக்கபோ ரகதரபோ. ஏ நீ பற்பல காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கவலைப்பட்டு கலக்கத்தோடு சோர்ந்து போகிறாய். ரியாக்க பலுகு தூரி ஹந்து ரீம நகுதுரி ஹந்தரபோ. முந்தினவைகளை நினைக்காதே, பூர்வமானவைகளை சிந்தித்து சிந்தித்து கலங்காதிருப்பாயாக. ரீமா கபோ ரகுலு தூரி ஹந்தனமா தீமனகதல போஷப லகுந்து நிஹானதனமோ. என் எனக்கு காத்திருக்கிற என் சமூகத்தில் தரித்திருக்கிற நல்ல பங்கை நீ தெரிந்து கொள்வாயாக. ரியாலது ரீமாக்கப ரகதனமோ, நான் உன் சத்துவத்தை பெருக பண்ணுவேன். ரீமானகதலபோ சபனகது ரியாந்து ரீமனகதலபோ, நான் உனக்கு பலன் கொடுப்பேன். நீ மனகதல ஹந்து நீ மனகதலபோ, நீ சமாதானமாயிருப்பாய். ரீகமோ நகதல ஹந்து ரீமனகதலபோ நிஹாலதலபோ சபனகதலபோ, நீ தப்பித்துக் கொள்ளும்படியான வழியை நான் உனக்கு உண்டாக்குவேன். தீமனகாலதல ஹந்துரி மனகதலபோ, நானே உனக்கு வனாந்தரத்திலே வழியையும் அவாந்தர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன். ரீமாக்கபோ ரகதுரி ஹந்து நீ மனகதலபோ, நிச்சயமாகவே நீ விடுதலையாவாய். ரீம நகாலதரி ஹந்து நீ மனகதலபோ, நீ கலங்குகிற காரியங்களை அற்புதங்களை காண்பாய். ரீம நகதல ஹந்து நீ மனகதலபோ, நான் உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவேன், உன்னை நான் திடப்படுத்துவேன். நீகலகாது நிஹந்து நீ மனகதலபோ, நீ எனக்கே காத்திருப்பாயாக. அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உன் சத்துவத்தை பெருக பண்ணுகிற தேவன், உனக்கு பலன் கொடுக்கிற தேவன், உனக்கு சமாதானம் அருளி உன்னை ஆசீர்வதிக்கிற தேவன், உன்னை திடப்படுத்துகிற தேவன், உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துகிற தேவன், நீ கலங்குகிற காரியங்களில் உனக்காக அற்புதங்களை செய்கிற தேவன்.
நீ தப்பித்துக் கொள்ளும்படியான வழியை உனக்கு உண்டாக்குகிற தேவன். உனக்காக வனாந்தரத்திலே வழியையும் அவாந்தர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குகிற தேவன். அருமையான தேவனுடைய பிள்ளையே, நீ ஒருபோதும் பற்பல காரியங்களை குறித்து கலங்காதிருப்பாயாக, கவலைப்படாதிருப்பாயாக, சோர்ந்து போகாதிருப்பாயாக, முந்தினவைகளை நினைக்காதிருப்பாயாக, பூர்வமானவைகளை சிந்தித்து சிந்தித்து கவலைப்படாதிருப்பாயாக, கலங்காதிருப்பாயாக. மரியாளை போல தேவ சமூகத்தில் தரித்திருக்கிற காத்திருக்கிற நல்ல பங்கை நீ தெரிந்து கொள்ளுவாயாக. நீ சமாதானமாயிருப்பாய், நீ பலனடைவாய், நீ திடமனதாயிருப்பாய். தேவன் உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார், உன் காரியங்களை வாய்க்க பண்ணுவார். அருமையான தேவனுடைய பிள்ளையே, இந்த தேவன் இவ்வுலகில் மட்டுமல்லாமல் உனக்காகவே அவர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற அருமையான ஸ்தலத்திற்கு அவரோடு கூட உன்னை அழைத்து செல்லும்படியாய் இதோ அவர் ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறார். தேவனை சந்திக்க நீ எப்பொழுதும் ஆயத்தமாயிருப்பாயாக. இப்பொழுதும் கூட உன் சத்துவத்தை பெருக பண்ணுகிற தேவனையே நாம் நோக்கி பார்ப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. இந்த வேளையில் உம்மை நோக்கி பார்க்க கிருபை செய்தீரே, இரக்கம் பாராட்டினீரே, உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. உம்முடைய பிள்ளைகளுடைய சத்துவத்தை பெருக பண்ணுகிறவரே, உம்முடைய பிள்ளைகளுக்கு பலன் கொடுக்கிறவரே, உம்முடைய பிள்ளைகளுக்கு சமாதானம் அருளி அவர்களை ஆசீர்வதிக்கிற தேவனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. உம்முடைய சமூகத்துல காத்திருக்கிற பிள்ளைகளை ஹல்லேலூயா பலப்படுத்துகிறவரே, ரிஹாலதர போக்கப ரகுதூரி ஹந்து ரீம நகதலபோ திமானகதலபோ ஷப லகதூரி ஹந்து ரீம நகதலபோ, இருதயங்களை ஸ்திரப்படுத்துகிறவரே, திடப்படுத்துகிறவரே, ரிஹாக்க நகதூரி ஹந்து நீம நகதலபோ ரிமாக்கபோ ரகுலு துரி ஹந்த நகாது நமோக்கப லகுது ரிஹனத நமோ ஷப லகுந்த நகத நமக்கப தினி மனகதலபோ ரீமாக்கபோ ரகுலு துர ஹந்தனமா தீம நகோலதலபோ ஷப லகுந்தனஹோ ரீமாக்கபோ ரகுலு துரி ஹந்தனமோ தீமாக்கபோ ரகுதுரி ஹந்த நகாது நமாக்கப லகதனமோ தீமானகதலபோ ஷப லகுந்த நகதனமோ ரீமாக்கபோ ரகதலபோ ஷமனகதலபோ ரீகமனகதலபோ துரி ஹந்துரி மனகதலபோ ரீமாக்கபரகதலபோ துரி ஹந்த நகாது நமோக்கப லகுதுரியான துனி மானத போக்கப ரிகதலபோ ரியாபா ஷமோக போலுகு துரியாந்து நீமி நிகாலதலபோ தீமாக்கமோ நகதனமோ. இப்பொழுது கூட தகப்பனே, பற்பல காரியங்களை குறித்து முந்தினவைகளை நினைத்து பூர்வமானவைகளை சிந்தித்து சிந்தித்து தகப்பனை கவலைப்பட்டு கவலைப்பட்டு சோர்ந்து போய் பலனற்று போய் காணப்படுகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் தேவன் இப்பொழுது ஒரு விசையாய் கண்ணோக்கி பார்ப்பீராக தகப்பனே. ரியாலதலபா துரி ஹந்துரி மனகதலபோ. ஒருபோதும் கவலைப்பட்டு கவலைப்பட்டு தங்களுடைய பலனை தகப்பனே அப்பா சமாதானத்தை இழந்து போகாதபடிக்கு உம்முடைய சமூகத்தில் காத்திருக்கிற தரித்திருக்கிற மரியாளை போல நல்ல பங்கை தெரிந்து கொள்ளுகிற பிள்ளைகளாய் ரியாலதுரி மாக்கபோ ரகுதுரி ஹந்துரி மனகதலபோ ரீமானகதலபோ துரி ஹந்து நீ மனகதலபோ உம்முக்கு உமக்கே காத்திருக்கிறவர்களாய் ஒவ்வொருவரும் காணப்பட என் தேவன் கிருபை செய்வீராக தகப்பனே. உம்மாலே சமாதானத்தை பெற்றுக் கொள்வார்களாக. உம்மாலே அவருடைய இருதயங்கள் திடனடைவதாக. உம்மாலே அவருடைய இருதயங்கள் ஸ்திரப்படுவதாக. உம்மாலே தகப்பனே அவர்களுக்கு தப்பி செல்லும்படியான பாதைகள் இப்பொழுது திறக்கப்படுவதாக. நீர் இப்பொழுது உம்முடைய பிள்ளைகளுக்காக வனாந்தரத்திலே வழியையும் அவாந்தர வழிகளை ஆறுகளையும் உண்டாக்குகிற தேவன் என்பதை இப்பொழுது கண்டு கொள்வார்களாக. இப்பொழுதே விடுதலை ஆவார்களாக. ரீமானதர போஷபரகதரபோ ரீமாக்கபோ நகந்தனமோ ரீமனகாலதல போஷப ரகுதுரி ஹந்து ரீம நகதலபோ. எல்லா வகையான தகப்பனே பயங்களும் விலகி போவதாக. தாங்கள் காத்திருக்கிற காரியங்களில் தகப்பனே எதிர்பார்த்து கொண்டிருக்கிற காரியங்களில் அற்புதங்களை பெற்றுக் கொள்வார்களாக. நீபலகாதன ஹந்தன போத ராஷக லகதுரி ஹலது ரீமனகதலபோ. உமக்கே காத்திருப்பார்களாக. உம்முடைய சமூகத்திலே தரித்திருந்து தகப்பனே அப்பா விடுதலையை, பலனை, சமாதானத்தை, ஆசீர்வாதங்களை பெற்றுக் கொள்வார்களாக. தீமனகாலதல ஹந்து நீமனகதலபோ ரியா கபோ ரகதலபோ ரீம நகாலதன ஹந்தன மோதர பாக்கப லகுது ரிஹனதனமோ. இருதயங்கள் இப்பொழுது நம்முடைய பிள்ளையுடைய இருதயங்கள் திடனடைவதாக, ஸ்திரப்படுவதாக. பிசாசின் தந்திரங்கள் இப்பொழுது இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் முறியடிக்கப்பட்டு போவதாக. ரீகபா ரகலதல போஷப லகதலபோ தியாந்து ரிமனகதல போ ரிமாக்கமா நகதலபோ ரீம நகதல போஷ மினிஹா தூரி மக்கமா நீகந்தலபோ ரீம நபோலதர ஹந்து ரீம நகதலபோ. பரிபூரணமான ஒரு சமாதானத்தை, விடுதலையை உம்மிடத்திலிருந்து பெற்றுக் கொள்வார்களாக தகப்பனே. ரியாலதரி மாக்கபோ ரகதரபோ. இதோ உம்முடைய பிள்ளைகளுக்காக நீர் ஆயத்தம் பண்ணி வைத்து உம்முடைய பிள்ளைகளை உம்மோடு கூட அழைத்து செல்லும்படியாய் ஆவலாய் மிக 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 சீக்கிரமாய் வருகிற உம்மையே சந்திக்க ஆயத்தமா இருப்பார்களாக. உமக்கே காத்திருப்பார்களாக தகப்பனே. இந்த கடைசி கால உபத்திரவங்கள், தீமைகள், ஆபத்துகள், கொள்ளை நோய்கள், பஞ்சங்கள், இயற்கையின் சீற்றங்கள், யுத்தங்கள் எல்லாவற்றுக்கும் விலக்கி, எல்லா சமாதான கேடுகளுக்கும் விலக்கி தகப்பனே ஒவ்வொரு தேசங்களையும் சிங்கப்பூர் தேசத்தையும் கிருபையாய் காப்பாற்றுங்கப்பா. பாதிக்கப்பட்டிருக்கிற தேசங்களுக்கு இரக்கம் செய்யுங்க தகப்பனே. இதோ தகப்பனே, இவையெல்லாம் உம்முடைய வருகைக்கான அடையாளங்கள் என்பதை அப்பா ஒவ்வொரு தேசங்களும் ஆத்துமாக்களும் குடும்பங்களும் உணர்ந்து கொள்ளட்டும் அப்பா. உணர்வில்லாத இருதயங்கள் உம்மாலே உணர்வடையட்டும் தகப்பனே. சத்துருவானவனால குருடாக்கி வைக்கப்பட்டிருக்கிற மனக்கண்கள் உம்மாலே அப்பா வெளிச்சத்தை பெற்றுக் கொள்ளட்டும் அப்பா. ரிஹாலதரபோ ஷிமினிஹாதரி ஹந்துரி மனகதரபோ. நீர் ஆத்துமாக்களுக்காக பரிதபிக்கிற தேவனாயிருக்கிறீரே அப்பா. ஒரு ஆத்மா கூட அழிந்து போவதை விரும்பாத தேவனாயிருக்கிறீரே. எல்லாரும் தகப்பனே ரட்சிக்கப்பட்ட அப்பா உம்முடைய ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ள விரும்புகிற தேவனாயிருக்கிறீரே. உம்மை அறிகிற அறிவை அடைகிறதை நீர் விரும்புகிற தேவனாயிருக்கிறீரே. ரிமாக்கபோரகதுரிஹாந்துரி மனகதரபோ. ஒரு விசையா இறங்குங்கப்பா.
இரக்கம் பாராட்டுங்க தகப்பனே. அப்பா, இனி காலம் செல்லாதே ராஜா. இதோ உம்முடைய வருகை மிக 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 சமீபமா இருக்கிறது. நீர் சொல்லி இருக்கிற எல்லா அடையாளங்களும் நடந்து கொண்டே இருக்கிறதே, ஒன்றன் பின் ஒன்றாக தகப்பனே. ஹல்லேலூயா. உம்முடைய வருகைக்கு தகப்பனே அப்பா ஒவ்வொரு ஆத்துமாக்களும் ஆயத்தமாக நிர்விசாரமா இருந்தது போதும் அப்பா. உம்மை புறக்கணிக்கிறது போதும் தகப்பனே. உணர்வில்லாமல் இருக்கிறது போதும் தகப்பனே. காலத்தின் தகப்பனே அப்பா, நேரங்களையும் அறிந்து தகப்பனே, ஹல்லேலூயா அப்பா, உம்முடைய வருகைக்கு ஆயத்தமா இருக்கு என் தேவன் கிருபை பாராட்டுவீராக தகப்பனே. ஒருவராய் நம்முடைய வருகையில கைவிடப்படாதபடிக்கு, வெட்கப்பட்டு போகாதபடிக்கு உம்மை சந்திக்க எப்பொழுதும் ஆயத்தமா இருக்க கிருபை செய்யுங்கப்பா. உம்மோடு கூட அப்பா உம்முடைய பிள்ளைகளை அழைத்து செல்ல நீர் ஆவலா இருக்கிறீரே அப்பா. மிக மிக ஆவலா இருக்கிறீரே அப்பா. உம்முடைய வருகை மிக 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 சமீபமா இருக்கிறதே தகப்பனே. உம்மை சந்திக்க ஒருவரும் ஆயத்தமா இருப்பார்களாக. எல்லா துதி கனம் மகிமை எல்லாமும் ஒருவருக்கே செலுத்துகிறேன். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.